மதுரையில் 10ஆம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு மருத்துவம் பார்த்து வந்த போலி பெண் மருத்துவரை போலீசார் கைது செய்தனர். ரெய்டுக்கு சென்ற அதிகாரிகளிடம் சிரித்துக்கொண்டே மழுப்ப பார்த்த போலி பெண் மருத்துவருக்கு போலீசார் புகட்டிய பாடத்தின் பின்னணி என்ன?
ஆமா, ரெக்கார்ட் பண்ணிட்டோம். குடிப்பா, பேஷண்டோட குடிப்பா. வீடியோ எடு, வீடியோ எடு. சொல்லியும் நீங்க வந்து இவ்வளவு தைரியமா ஏமா இந்த பாரு, பேசாம இரு.
பார்க்கலங்க சார்.
இப்ப இன்ஸ்பெக்டர் வந்துகிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
மதுரை அரசரடி பகுதியில் இயங்கி வரும் எரோசா மருத்துவமனை. படுக்கை வசதிகளுடன் கூடிய இம்மருத்துவமனையில் இப்பகுதியை சுற்றி வசிக்கும் பலரும் சிகிச்சை பெற்று வந்தனர். சமீபத்தில் நாராயணபுரத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்பவர் உடல்நலக்குறைவு காரணமாக ஏரோசா மருத்துவமனைக்கு சிகிச்சை பெறச் சென்றுள்ளார். அப்போது தன்னை மருத்துவர் என கூறிக்கொண்டு சிகிச்சை அளித்த ராணி என்பவரின் நடவடிக்கையில் சந்தோஷ்குமாருக்கு சந்தேகம் எழுந்தது. அவர் எழுதி கொடுத்த மருந்து மாத்திரைகள் மீதும் டவுட் எழுந்துள்ளது. உடனே மாவட்ட சுகாதாரத்துறைக்கு அவர் போன் செய்துள்ளார். ராணியின் நடவடிக்கை சரியில்லை என்பதை கூறி விசாரிக்க முறையிட்டுள்ளார். உடனே அதிவேகமாக விரைந்து வந்த மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குனர் செல்வராஜ் தலைமையிலான டீம் ஏரோசா மருத்துவமனையில் சோதனை மேற்கொண்டனர். அங்கு மருத்துவர் என கூறி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த ராணியை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்து உட்கார வைத்தனர்.
சொல்லியும் நீங்க வந்து இவ்வளவு தைரியமா ஏமா இந்த பாரு, பேசாம இரு.
மருத்துவம் பார்க்க உரிய அனுமதி பெற்றுள்ளீர்களா என முதல் கேள்வியிலேயே ராணி தொபக்கடீர் என்று அவுட் ஆனார்.
இப்ப இன்ஸ்பெக்டர் வந்துகிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
திரு திருவென முழித்தவர் எந்த பதிலையும் சொல்லாமல் சிரித்து கொண்டே அமர்ந்துள்ளார். அதில் சந்தேகமடைந்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் மிக தீவிரமாக விசாரிக்க இறுதியில் மிரண்டே போனார்கள். காரணம் என்ன தெரியுமா? MBBS மருத்துவர் என கூறிக்கொண்டு மருத்துவம் பார்த்து வந்த ராணி படித்தது 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே. கைராசிக்கார பெண் என கூறி பலரும் அவரை நம்பியுள்ளனர். ஆனால் மருத்துவம் படிக்காமல் நோயாளிகளின் பலரின் உயிருடன் ஊஞ்சல் விளையாடியுள்ளார். 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துவிட்டு இப்படி ஒரு பெரும் குற்றச் செயலில் ஈடுபட்டு வந்த போலி மருத்துவர் ராணியை பற்றி போலீசாருக்கும் தகவல் சென்றது. சுகாதாரத்துறை அதிகாரி செல்வராஜ் அளித்த புகாரின் பேரில் SS colony காவல்துறையினர் ராணியை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூங்கா நகரமாய் பரபரப்பாக இயங்கும் மதுரையில் போலி பெண் மருத்துவர் கைதாகி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராணியை போன்று யாரெல்லாம் போலி மருத்துவராக சிகிச்சை அளித்து வருகிறார்களோ என்கின்ற அச்சம் அடி வயிற்றில் ஒரு பிரளயத்தையே உண்டாக்கி இருக்கிறது மதுரை வாழ் மக்களிடம்.